ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே இப்போ சமையல் இறங்கியாச்சு. என்ன நிஷா?
ஆமாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்ரீத்துக்கு வந்த கறி நூரியமாக கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம இப்போ என்ன மாதிரி ரெசிபிலாம் பண்ண போகிறோம்?
நம்ம வந்து இதில் ரெண்டு ரெசிபி.
இந்த எலும்பெல்லாம் எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா குழம்புக்கு.
ம்.
சொல்லு, நீ குழம்பு நீ சொல்லிடு சொல்லு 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 சொல்லு.
ஆ, சொல்லு சொல்லு. ரெண்டு மாதிரி ரெசிபி பண்ண போகிறோம். அவனு கேட்பானா இவனே ஆன்சர் பண்ணிடுவானா?
சரி, இது வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில், எங்கள் ஊரில் வந்து இந்த கோயில் கொடைக்கெல்லாம் வந்து வெளியில் வச்சு அந்த எல்லாருமே.
ஆமாம், தண்ணி குழம்புன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
நம்ம ஊரில், இந்த ஊரில் தண்ணி குழம்பு.
தண்ணி குழம்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஆரம்பிக்க மாட்டாங்க.
அதான் நீ எப்படி பேச விட மாட்டல, அதான் சொல்றேன்.
ஆ சரி பேசு. ம்,
அதான் அதை வந்து எப்படி அதுக்கான மசாலாவை நம்ம கையிலே அரைச்சி ரெடி பண்ணுவோம். அதை எப்படி இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மசாலா.
ஏன் முக்கியமாக இந்த வீடியோ பண்ணணும்னா, இவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த குழம்பு.
ஆமாம், எஸ்,
வீடியோக்காக இந்த ரெசிபி இல்லை, இவனுக்காக இந்த ரெசிபி.
ரெசிபி.
அதை வந்து உங்களுக்காக இப்போ நம்ம வீடியோ போடுறோம்.
ஆமாம், இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும்.
ஆமாம்,
இதில் வந்து என்னெல்லாம்
நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இந்த மாதிரி கிடா வெட்டுற ஊர் சைடு அந்த வீட்டில் தான் தெரியும்.
அது எல்லா ஊர்லேயும் கிடா வெட்டுவாங்கம்மா.
அப்படியா?
ஆமாம். சரி, இதில் என்னெல்லாம் அரைச்சிருக்கேன் நானும் அரை மணி நேரமாக கேட்கேன்.
இதில் வந்து மல்லி, மிளகு, பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று போட்டேன்னா இன்னொன்று என்ன போட்டேன்னா
ம் ம் ஆ ம் அம்முட்டு இங்கே பாரு, இது என்ன பெருஞ்சீரகம், வேற கடுகு.
கடுகு, இதெல்லாம் வறுத்து அரைச்சி வச்சிருக்கு.
ஆமாம், இது வந்து நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுறது. ஃபர்ஸ்ட் வந்து என்னெல்லாம் போடணும்? சரி, அது குழம்பு வைக்கும்போது பார்ப்போமா என்னெல்லாம் போடணும்னு.
சாக்கு கிடையாது.
நெக்ஸ்ட் வந்து இந்த கறியில் நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த கொடிக்கறி, அதான் அந்த உப்பு கண்டமா அந்த கொடிக்கறி போட போகிறோம்.
இந்த வெங்காயம் வெங்காயம் சாப்பிட்டு
கொஞ்சோண்டு அதான் எலும்பெல்லாம் பிறக்கி இதில் போட்டு குழம்புக்கு வச்சுட்டு மீதி வந்து இதுக்கு பண்ண போகிறோம். இதில் வந்து என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ வந்து அனிசா சொல்ல சொல்ல நான் வந்து சமைக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து குண்டான வச்சிடணும். நெக்ஸ்ட் வந்து அனிசா தண்ணி எவ்வளோ ஊற்றணும்?
தண்ணி குத்து மதிப்பா ஊத்து. நமக்கு முன்ன பின்ன தெரிஞ்சா தானே தெரியும்.
நம்மளே பெரிய சமையல் புள்ளிங்களே. சரி, தண்ணியை ஊற்றியாச்சு. தண்ணி வந்து கொதிச்சதுக்கு பிறகு கறி போடணுமா இல்லை ஃபர்ஸ்டே போட வேண்டியதா?
கறி முங்குற அளவுக்கு ஊத்து. ஃபர்ஸ்டே போட வேண்டியதுதான்.
சரி, கறியை வந்து நம்ம இப்போ சரி பார்த்து எடுத்து நம்ம அந்த எலும்பெல்லாம் பிறக்கி எடுத்து போடுவோம்.
ஆ
இப்போ நெக்ஸ்ட் வந்து கறியை போடணும் இப்போதைக்கு, ஓகேவா?
ஆ
இப்போ வந்து நம்ம எலும்புலாம் வந்து பிறக்கி போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு எவ்வளோ போடணும்? எவ்வளோ போட்டா போடலாமா?
ஆ போடலாம்.
கான்ஃபிடென்ட்?
கான்ஃபிடென்ட் ஷேர்.
சரி, இவ்வளோ இஞ்சி பூண்டு போட்டுடுவோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம சாம்பார் வெங்காயம் இருக்குல்ல, இது வந்து நம்ம இவ்வளோ காண அப்படி தட்டிட வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம்.
கறி வந்து எலும்பு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 கிலோக்கு மேலே தேறி இருக்கும். இனி வந்து அப்படி கிண்டி விடணும் தானே?
ஆ, உப்பு கொஞ்சம் போடு.
சரி, கரண்டி கொண்டு வரல, கரண்டி கொண்டு வந்து கிண்டி விடியும். உப்பு போடணும்ல. சரி, எவ்வளோ கணக்கு போட?
உப்பு ஃபஸ்ட்டு கொஞ்சம் அந்த கறியில் பிடிக்கிறதுக்காக போடுவோம்.
ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் போட்டு விடுமா? சரி ரைட், ஃபர்ஸ்ட் போட்டுவிடுவோம்.
அதுக்கப்புறம்
நெக்ஸ்ட் நம்ம டேஸ்ட் பார்த்துடுவோம், நக்கி பார்த்துட்டு.
தேவைக்கேற்ப பரவ போட்டுக்கலாம்.
சரி, நெக்ஸ்ட் வந்து நம்ம இப்போ வந்து அந்த என்ன கறி, கொடிக்கறிக்கு ரெடி பண்ண போகிறோம். நல்ல கறியை வந்து ஃபஸ்ட்டே வந்து சின்ன சின்ன துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்?
இஞ்சி
இஞ்சி பூண்டு விழுது நம்ம கையிலே அரைச்சது போட்டுட்டு டேஸ்ட் பார்த்து போட்டுவிடுவோமா?
கொஞ்சம் கொஞ்சமாக போடு. ஆமாம்.
சரி, டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுவிடுவோம். நெக்ஸ்ட் வந்து இதை கட் பண்ணுங்க சார். சரி வேண்டாம், நம்ம பல்ல வச்சு கட் பண்ணுவோம்.
உப்பு கடிக்கவா? எங்கே கடிக்க? இங்கே கடிக்கவா?
இது வந்து நம்ம மிளகாய் பொடி, மசாலா பொடி ஆன்சர் இது.
ஆமாம், மசாலா குழம்பு மிளகாய் தூள்.
தனி மிளகாய் தூள் தனி, குழம்பு மிளகாய் தூள் தனி.
எல்லாம் தனித்தனியா?
ம். நீ இது எல்லாத்தையும் மிளகாய் தூள் தான் சொல்லுவோம்.
சரி ரைட், இதை போட்டு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உப்பு கொஞ்சோண்டு போட்டுடுவோம்.
உப்பு அளவு தெரியுமா உனக்கு?
உப்பளவு நக்கி பார்த்துட்டு தானே ப்ரோ, அளவு தெரியலண்ணா. நீ தின்னு, நீ தின்னல கிறுக்கு பயல.
மிஸ் வேணுமா? ஏன்?
மிளகாத்தூள் மட்டும் பத்தாது நிமிஷம்.
மஞ்சள் ஆல்ரெடி போட்டியோ?
மஞ்சள் ஆமாம், லேசான அதை.
மஞ்சள் முக்கியமாக போடணும்.
ஆமாம், ஏன்னா கறிக்கு வந்து அது என்னது கிருமி நாசினியா?
ஆ சரி.
கொரோனாலேருந்து மஞ்சளோட மகத்துவம் ரொம்ப தெரிய ஆரம்பிச்சிட்டு எல்லாருக்கும்.
இவ்வளோ போடணுமோ?
ஆமாம், இந்த காரம் இருந்துச்சுன்னா அது நல்லாயிருக்கும். சரி, நெக்ஸ்ட் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம்.
வீட்டு மாடியில் வச்சா காக்காவே பாதியை கொத்திட்டு போயிடும்ல.
இந்த கறி காக்கா வந்து நம்ம என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் அந்த தண்ணி வடிகிற வரைக்கும் அந்த கொடியில் போட்டு, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், தரையில் போட்டு நம்ம மேலே ஏதாவது இந்த கொசு வலைலாம் இருக்குல்ல அந்த மாதிரி போட்டு மூடி வச்சிடணும்.
ஆ. ஆமாம்.
நீ இதில் தண்ணி வேற ஊற்றணுமோ?
தண்ணிலாம் ஊற்றண்டாம், நல்லா ட்ரையாக தான் இருக்கும். இதில் இன்னும் தண்ணி ஊறும். சரி, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பார்ப்போமா இனி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அழகான கொடிக்கறி வந்து ரொம்ப கடும்பாடுபட்டு கொடுத்துட்ருக்கேன். இந்த ஊசி இல்லாதனால நம்ம கெட்டு கம்பியை வச்சு இதில் ஒரு இது மாதிரி ரெடி பண்ணி பூ கொத்த மாதிரி கொடுத்தாச்சு. இனி வந்து இவனை என்ன பண்ணணும்னா அப்படியே அசலை தொங்க விட்டு இவனை காய வைக்கணும். பாம்பு உரிச்சு போட்ட மாதிரி இருக்கா அவருக்கு?
ஆ, எனக்கு அப்படி தெரில.
ஆ,
அந்த கடையில் பார்பிக்யூ குத்தி வச்சுருப்பாங்க தெரியுமா?
அப்படி தொங்க விட்டுருப்பாங்க. அப்படி இருக்கா?
ஆ.
அழகா இருக்கு. எப்படி பார்த்தியா?
ஆ.
நல்லா கறி பிரியர்களுக்கு நம்ம இப்படி கொண்டு போய் மாலை போட்டுடலாம் கல்யாணத்துக்கு. சரி ஓகே, நீ வந்து இன்னும் இவ்வளோ கொடுக்கணும் இருக்கு. இது கொடுக்கறதுக்கே கடும்பாடாயிட்டு நெக்ஸ்ட் வந்து குழம்பு கிட்ட நமக்கு நெருங்கிட்டே இருக்கு.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மசாலா போடணும்னு அனிதா சொல்லுவா. இப்போ வந்து நம்ம கெட்டியாச்சு, இதில் தான் கெட்டி தொங்க விட போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காயணும், ஸ்ட்ராங்காக கெட்டிடுவோம்.
இன்னும் ஒரு 2 மாலை வருமா இதே மாதிரி?
இன்னும் ரெண்டு மாலையில் முடிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை ரெண்டு மாலை தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் என்ன?
ஏன்னா இதுலேயே ஒன்றும் கறி நிறைய இருக்குல்ல, பாதிக்கு மேலே கொடுத்துட்டோம்ல.
ஆமாம்.
சரி அவ்வளோதான். அப்பா இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மசாலா போடணும். என்னெல்லாம் அனிதா இது?
இது வந்து மல்லி, பெருஞ்சீரகம், மிளகு, கடுகு.
மிளகு, மிளகு, பெருஞ்சீரகம். பார்த்தா காப்பித்தூள் மாதிரி இருக்கு. ஆ,
கரிச்சிட்டு போயினா இருக்கும்.
இனி வந்து இவனை போட்டு கிண்டணும். சார் என்ன வா. சரி இவனை போட்டு கிண்டிட்டு வரேங்க.
நல்லா கொதிச்சாச்சு. அடுத்த நெக்ஸ்ட் மசாலா நம்ம போட போறோம். அனிஷா, இதுல என்னெல்லாம்?
இதில் வந்து என்னெல்லாம் போட்டிருக்கோம்னா காரம்.
அப்படி காரம் அடிக்கும். ஆ
இவ்வளோ நேரம் நம்ம என்ன காரமே ஆட் பண்ணலை.
ஆ ஆ
அதனால் என்ன பண்ண போகிறோம்னா காஞ்ச மிளகாய், தேங்காய், வெங்காயம், அப்புறம் நம்ம அந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் தெரியுமா?
ஆ ஆ ஆ எது?
ஃபஸ்ட்டு ஒரு பொடியை போட்டோம் தெரியுமா?
ஆமா ஆமா.
அதோட பொடியை வந்து நல்லா நம்ம சல்லடையில் வச்சு அரிச்சிடணும்.
ஆ ஆ ஆ.
அந்த அரைச்சதில் உள்ள மீதி இருக்கிற அந்த பழுப்பையும் போட்டு இதில் அரைச்சிடுறோம். ஒன்றுத்தையும் நம்ம வேஸ்ட் பண்ணல.
ஓ சரி சரி சரி.
அரைச்சி இதை இது உள்ளே போட போகிறோம்.
ஆ சரி, அவ்வளோதான். இதை போட்டு கிண்டிட்டு அவ்வளோதானா மசாலா?
ஆமாம், குழம்பே முடிஞ்சு.
ம்.
உப்பும் போட்டால் உப்பு உரைப்பெல்லாம் மாத்திரம்.
எனக்கு இந்த இது ஸ்பைசியாக பார்க்கும்போது இதில் கொஞ்சம் உப்பு போட்டால் துவையல் மாதிரி இருக்கும்னு தோணுது.
அப்படியா?
ஆமாம் சரி ஓகே, நான் இதை கிண்டிட்டு வரேன்.
ஆ,
ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து தேவைக்கேற்ப கொஞ்சம் உப்பு நம்ம ஆட் பண்ணிப்போம். ஒரு வழியாக முடிச்சாச்சு. அனிஷா டேஸ்ட் எப்படி இருக்கு? அவளுக்கும் டேஸ்ட் வேணுமா? வசு விட்டு டேஸ்ட் பாரு. ஆனால் நம்ம வேலை தான் இன்னும் முடியல. அனிஷா உன் வேலை முடிஞ்சா?
என் வேலை முடிஞ்சு.
சரி டேஸ்ட்டை பார்த்து டேஸ்ட்டை மட்டும் சொல்லலாம். டப்புன்னு டப்புன்னு சொல்லு.
டேஸ்ட் அதான் பார்க்க போகிறேன்.
உடனே சும்மா நல்லா இல்லைனாலும் வாவுங்க. அதை வாவுனா மட்டும் வாவுங்க, இல்லை வாவுன்னு வாந்திரு.
வாவ் தான். உண்மையாக நம்ம கோயிலில் வைக்கிற குழம்பு டேஸ்ட் வந்துட்டு உரைப்பு தான் கொஞ்சம் அதிகமான மாதிரி.
வந்துட்டு ஆ இல்லை, உரைப்பு அதிகமான தப்பு இல்லை.
குழம்பு சாப்பாடுல ஊற்றி சாப்பிட்டா கரெக்டாயிரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், உரைப்பு வந்து கண்டிப்பாக நல்லா தான் அதிகமாக தான் இருக்கணும், தப்பு இல்லை. சரி ஓகே டன் தானா?
உப்பு வந்து எனக்கு பார்க்க தெரியாது இப்போதைக்கு. ஓகேன்னு நினைக்கிறேன்.
இல்லை உப்பு வந்து கரிச்சா ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் உப்பு ஓவராக கரிக்கிறது. அதனால உப்பு கொஞ்சம் அதிகம் இல்லை.
ஆனால் உப்பு கறிக்கல.
அப்போ வந்து அதிகம் இல்லை, நம்ம தேவைக்கேற்ப போட்டுப்போம்.
ஆ
சரி ஓகே டன்னா.
டன்.
இப்போ நான் இதை என்னைக்கு முடிப்பேன்? ஆனால் கிட்ட நெருக்கியாச்சு. நான் பாதி போட்டேன். அப்புறம் பிரதீப் வந்து முக்கால்வாசி போட்டான். திருப்பி இப்போ நான் ஆரம்பிச்சிருக்கேன். இனி வந்து மீதியை வந்து மீதி என்ன பொரிச்சிருமா இன்னைக்கு நைட்டு?
சரி பாப்போம்.
ஆமாம், நம்ம சுட்டுருவோம்.
சுட்டுருமா? சரி ரைட்டு, சுட்டு. ஓகே பாய் பாய்.
பாய்.
ஃபஸ்ட்டு பாய் சொல்லிடு.
இல்லை எனக்கு சொல்லாதல பாய், இங்கே சொல்லு, ஃபோனை பார்த்து சொல்லு.
வீடியோல சொல்லு.